சிவாய் நம. வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். ரெட்ரோ ஆன்மீக சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். மேச ராசி முதல் மீன ராசி வரை பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்த வயசுல, என்ன வயசோ, எந்த நேரத்துல ராஜயோகம் கிரக பெயர்ச்சி யார் மூலியமாக எப்படி உங்களுக்கு அமையும், எந்த வருஷம் வரைக்கும் இந்த ராஜ யோகம் இருக்கும், இந்த ராஜ யோகம் கேட்கறது வந்துருச்சுன்னாவே உங்க வாழ்க்கை வந்து கேட்கறது பிரதிபலிக்குதுன்னு அர்த்தம். நீங்க படக்கூடிய ஆசைகள், தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகக்கூடியது எந்த வயசு. ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனா நரை முப்பத்தஞ்சு, திரை நாற்பத்தஞ்சு, மூப்பு ஐம்பத்தி அஞ்சு. ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேல கூட ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கு தான் ராஜயோகம் கிடைக்கும். ஒருத்தருக்கு சின்ன வயசுலயே கிடைச்சிரும். அந்த மாதிரி யார் மூலியமாக, எவர் மூலியமாக இந்த ராஜ யோகத்துடைய தருணம் இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு எப்ப அமைய போகுதுன்னு காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தை இப்ப நான் சொல்ல போறேன். பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் மேச ராசி முதல் மீன ராசி வரை யாருக்கு எப்பப்ப ராஜயோகம் வரப்போகுது, எந்த வயசுல யோகம் வரப்போகுது, எந்த வயசுல வீடு நிலம் சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய தருணம் வரக்கூடிய நேரம், ராஜயோகம் எல்லா ராசிக்காரர்களும் இருக்கு. காற்றுள்ள போதே தூத்திக்குன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு முறை தான் ராஜயோகம் வரும். அந்த ராஜயோகத்தை பக்குவம் பண்ணி இந்த முறைகள்ல நீங்க இந்த பன்னெண்டு ராசிக்காரங்களும் ப்ரிப்போர்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தான் ராஜயோகம். ராஜயோகம் அமையறதுக்கு வந்து நம்ம கஷ்டப்படணும், இஷ்டப்பட்டாவே போதும். குப்பமேடும் கோபுரமாகக்கூடிய தருணத்துக்கு உண்டான அமைப்பு உண்டு. எல்லா ராசிக்காரர்களுக்குமே ராஜயோகம் இருக்கு. ஆணுக்கும் இருக்கு, பெண்ணுக்கும் இருக்கு, பிறந்த குழந்தைக்கும் இருக்கு, கட்டின மனைவிக்கும் இருக்குது. அந்த வீட்டுல வசிக்கக்கூடியவங்கனால கூட உங்களுக்கு யோகம் எந்த வயசுல வரும், ஆஸ் பர் ஜாதகருக்கு எந்த வயசுல ராஜயோகம் வரும் அப்படிங்கக்கூடிய தன்மையை தெளிவா நான் சொல்றேன். ரிஷபராசி, ராசிக்கு ரெண்டாவது வீடு, ஸ்திர ராசி, நிலராசி, சுத்திர ராசி. அழகு, அறிவு, திறமை, ஒழுக்கம், பண்பு, படிப்பு, பணிவு, துணிவு நிறைஞ்ச ஒரு சுக்கிரனுடைய ராசி.
நல்லா ட்ரெஸ் பண்ணணும், பர்ஃப்யூம் அடிக்கணும், நம்ம பார்க்குற ட்ரெஸ்ஸாக அடுத்தவன் பார்க்கணும், சினிமாக்காரங்கள் போல நம்ம பிரதிபலிக்கணும் அப்படின்னு ஆசைகள் கொண்ட ஆணும் பெண்ணும் உடைய ஒரு அற்புதமான ராசி. ஆனா இந்த ராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா சிறந்த ஒரு பேச்சாளராகவே இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு நிறையவே இருக்கும். மேடை பேச்சு, ஆன்மீக சம்பந்தப்பட்டது மேலேயும் அளவு கடந்த ஒரு அமைப்பு உடைய ராசியும் நீங்க தான். ஏன்னா சுக்கிரனுடைய அமைப்பு இல்லையா? நல்ல ஒரு பெரிய ஆஃபீஸு, ஜுவல்லரி ஷாப்ஸு, ஏதாவது ஒரு ஸ்டோரு, இல்லைன்னா ஒரு பெரிய கம்பெனிங்களில் ஏசி காற்று கீழே இருந்து வேலை பார்க்கக்கூடிய தருணம்லாம் உங்களுக்கு செட் ஆகும். படிப்புல சிறந்திருக்கக்கூடிய ஒரு ராஜகம் ஜோதகம் ஜாதகம் உள்ள ஒரு ராசி. ஆனா படிச்சதுக்கு உண்டான வேலைக்காக நீங்க முயற்சிகள் நிறையா பண்ணுவீங்க. ஆண்களை பொறுத்த வரைக்கும் சுகபோகமான ஒரு வாழ்க்கையில இருந்த இடத்துல இருந்து வேலை பார்த்து சம்பாரிச்சு தன்னுடைய தாயி தகப்பனுடைய அனுகிரகத்துல இருக்கக்கூடிய ஒரு ராசிக்காரங்க நீங்க. ஆனா இருந்தா ஒரு இருபத்தி அஞ்சு வயசுக்குள்ள உங்க அப்பாவுடைய அப்பாக்கு மரணம் பாவிக்கக்கூடிய உண்டான அமைப்போ, இல்ல ஒரு சர்ஜரியோ, இல்ல ஒரு உடல்நலை குறைவுகளோ ஏற்படக்கூடிய தருணம் உங்களுக்கு இருபத்தஞ்சு வயசுல வரும். அதுதான் முன்னோர். அந்த முன்னோருடைய சொத்து ஒண்ணு உங்க அப்பாக்கோ உங்களுக்கோ வந்துட்டு போயிருக்கும். அப்ப உங்களை பொறுத்த வரைக்கும் இருபத்தி அஞ்சுல இருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள முன்னோர் சொத்து பெரிய அளவுக்கு வந்திருந்தா அந்த ராஜ யோகமான ஒரு அமைப்பு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல, ஏன் முப்பது வயசுக்கு மேலேயே உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. முப்பது வயசுக்கு மேல வந்துச்சுன்னா ஒரு பதினாறு வருஷம் நாற்பத்தி ஆறு வயசு வரைக்கும் முன்னோர் சொத்தை பிளெட்ஜ் பண்ணியோ வித்தோ அந்த ராஜ யோகத்தோட ஒரு வாழ்க்கை நீங்க வாழுவீங்க. ஆனா பெண்கள் தான் பாவம், அந்த முன்னோர் சொத்துலையும் பிரச்சனை இருக்கும். அதாவது தன்னுடைய தகப்பனுடைய அப்பாவளி சொத்துக்களுக்கு உங்களுக்கு வராது. ஏன்னா பெண் இல்லையா? ஆனா அந்த சொத்துல ஒரு இழுபறியோ ஒரு பிரச்சனையோ வந்துட்டு போகும். இது ஒரு பக்கம் இருக்க, உங்களுக்கு யோகத்தையே கொடுக்கக்கூடிய, மோகத்தையே கொடுக்கக்கூடிய, இந்த ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு நாக தோஷமா ஒரு குறிப்பிட்ட கால வயசு, ஒரு இருபத்தி ஏழு வயசு வரைக்கும் உங்க ஜாதகத்துல இருக்கும். அந்த ஜாதகம் எப்படி தெரியுமா உங்களுக்கு ராஜ யோகம் வரும்? பணக்கார மாப்பிள, படிச்ச மாப்பிள, பண்புள்ள ஒரு டாக்டரோ இன்ஜினியரோ ஒரு பெரிய வேலையில இருக்கிறவங்களுக்கு நீங்க வாக்கப்படுறீங்கல்ல, அப்பத்தான் உங்களுக்கு ராஜயோகம்.
குப்பமேடும் கோபுரமா வரக்கூடிய தருணமும் ரிஷபராசி பெண்களுக்கு உண்டு. ஆனா இந்த இருபத்தி அஞ்சு வயசுக்குள்ள நீங்க கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னா அந்த ராஜ யோகம் உங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா உங்களுக்கு நாகதோஷம் இருக்கு. அந்த நாகதோஷத்தினால தாரதோஷமா மாறி உங்க ஜாதகத்துல முடக்கு ஜாதகமாக்கி விட்டுரும். ஏன்னா உங்க ஆசைகள் வந்து பெரிய ட்ரீமா இருக்கும். தான் டாக்டர் ஆகணும், தான் பெரிய லெவலுக்கு நான் படிக்கணும், நான் வெளிநாடு வெளிதேசம் போகணும்னு சொல்லக்கூடிய ஆசைகள் எல்லாம் இந்த காதல், இந்த ஆசை இல்ல யார்கிட்டையாவது ஏமாந்துடக்கூடிய தருணத்துல சீக்கிரத்துல கல்யாணம் ஆயிடுச்சுன்னா பெண்களுக்கு இந்த ராஜயோகம் இருபத்தஞ்சு வயசோட போயிடும். ஆனா தாய் தகப்பனுடைய ஒபீனியன்ல சொந்தம் பந்தம் சூழ உங்க குடும்பத்தாரு இருபத்தி அஞ்சு வயசுக்கு மேல உங்களுக்கு கல்யாணம் பண்ணாருன்னா அந்த கல்யாணம் பண்ண உங்க கணவர் வீட்டு வழியா உங்களுக்கு ராஜயோகம் கிடைக்கும். நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் ஒரு பிரச்சனை வராது. ஜாதகத்துல உங்களுக்கு கர்ம சனியையும் வந்துட்டு போயிடுச்சு. இன்னைக்கு நடக்கிறது பாக்கிய சனின்னு சொல்லலாம், லாப சனின்னு சொல்லலாம். ஆனா இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் குழந்தைங்க தான் கவனமா இருக்கணும். இருபத்தஞ்சு வயசுக்கு மேல நீங்க ரிஷபராசிக்காரங்க கல்யாணம் காட்சிகள் பண்ணுங்க. பெண்கள் வாழ்க்கைக்கு அப்பதான் ராஜயோகம். அதனால கவனம் தேவை. ரிஷபராசிக்கார பெண்கள் உங்க குலதெய்வத்தை வழிபடணும், உங்க முன்னோர் வழிபாடு பண்ணணும். ஆணும் பெண்ணும் பின் இருக்கிற கல் நாகங்கள் ரிஷபராசிக்காரங்கள் பிரதிஷ்டை பண்ணுங்க, உங்களுக்கு ராஜயோகம் வரும். அற்புதமான மணாளன், அறிவானவன், சொத்து சொகத்தோட வரக்கூடிய மணாளன் கிடைப்பாரு. பயப்படாதீங்க, எம்பெருமான வழிபடுங்க. டைம் கிடைச்சா மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோயிலுக்கு போங்க, சாமியை பாருங்க. கோயிலுக்கு பின்னாடி நாகங்கள் பிரதிஷ்டை பண்ணிடுப்பாங்க, அதையும் பாருங்க. அம்பாளையும் சிவனையும் பார்த்து அந்த வன்னி மரத்தாண்ட அமைதியா உட்காந்துட்டு வந்தீங்கன்னா ராஜ யோக சுகபோக வாழ்க்கை ரிஷபராசி பெண்களுக்கு நூத்துக்கு நூறு அமையும். டைம் கிடைச்சா இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. மேஷ ராசி முதல் மீன ராசி வரையும் பன்னெண்டு ராசிக்காரர்களும் படுற கஷ்டம் விலக, நஷ்டம், கஷ்டம், அவப்பேறு, அவமானம், வம்பு தும்பு, வழக்குகள், சட்ட சிக்கல்கள், பலவிதமான இடையூறுகள், இன்னல்கள்ல இருக்கிறவங்க சொல்லக்கூடிய சின்ன சுபமா சுலபமான ஒரு பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கை சுபிக்ஷம் அடையும். தாம்பரத்துக்கு அடுத்து தாம்பரத்துல இருந்து ஏழு கிலோமீட்டர் இருக்கக்கூடிய மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாள் திருக்கோயில்.
வீட்டிலேருந்து வரும்போதே மூணு குண்டு மஞ்சள் எடுத்துக்குங்க. இல்லை கோயில் வாசல்ல நான் உட்காந்துருப்பேன் ஞாயிற்றுக்கிழமையில, அங்கே வந்து ஒரு மூணு குண்டு மஞ்சள் வாங்கிக்கிங்க. ஃபர்ஸ்ட் கோயிலுக்கு எதிர்த்த மாதிரி தேராண்ட சூலினி துர்க்கைன்னு ஒரு அம்மா இருக்கா. பில்லி சூனிய ஏவல் செய்வின இதெல்லாம் உடைக்கிறவ. அவளை கையெடுத்து கும்பிட்டு வழிபடுங்க. கொஞ்சம் மேல முனீஸ்வரன் இருப்பார், அவரையும் வழிபடுங்க. கோயில் வாசலுக்கு போங்க. வாசல்ல இருந்து கோபுரத்தை பாருங்க. உள்ள இறங்குங்க. கொடி கம்பம் இருக்கும், அதுக்கு கீழே ஒரு விநாயகர் இருப்பாரு, விநாயகரை வழிபடுங்க. கைலை காட்சியில மேல பார்த்தா சிவனும் அம்பாளும் இருப்பாங்க, பாருங்க. பலிபீடம், நந்தி பகவானை பார்த்து என்னுடைய கஷ்டம், என்னுடைய நஷ்டம், அவப்பேறு, அவமானம், என்னுடைய தொந்தரவு, தொலை இதுதான் கேட்டு சாமிகிட்ட வேண்டுங்க. நேரா சாமியை உள்ள போய் பாருங்க. எம்பெருமானை பார்த்துட்டு பிரகாரம் சுத்தி உள் பிரகாரம் சுத்துற இடத்துல முருகரும் வள்ளி தெய்வானையும் இருப்பாங்க. அதுக்கு எதிர்த்த மாதிரி அகோர வீரபத்திரர் ஒரு சிலையில இருப்பாரு, ஒரு ஒரு கல் தூண்ல. அப்படியே பாதத்தை கண்ணில் ஒத்திக்கிங்க. அம்பாளை பாருங்க. அம்பாளை பார்த்து இறங்கும் போது ஒரு பெரிய வட்ட கல் இருக்கும். நீங்க கொண்டு போற நான் கொடுக்கக்கூடிய அந்த மஞ்சளை கொஞ்சம் தண்ணி வச்சு உரசுங்க. இதுதான் என் பிரச்சனை, எனக்கு நோயின்னா எடுத்து அப்படி நாக்கில் வச்சுக்கோங்க. கஷ்டம், சுபகாரியம், தடை, எனக்கு இதுதான் வேணும்னா உரசி நெத்தியில வச்சுக்கோங்க. இந்த மூணு குண்டு மஞ்சளையும் டெய்லியும் உரசி உரசி கையில் அப்படி தடவிக்கிங்க. பெண்கள் கொஞ்சம் எடுத்து நெத்தியில வச்சுக்கோங்க. நூத்துக்கு நூறு நீங்க நினைச்சு வந்தது ஹண்ட்ரட் அண்ட் ஒன் பர்சன்ட் நடக்கும், நடக்க வச்சு கொடுப்பார். எனக்கு ஞானம் கொடுத்தது, தெய்வ பலன் கொடுத்தது, சிவபெருமானும் அம்பாளும் எனக்கு காட்சி கொடுத்தது அந்த மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோயில் தான். உண்மையா நம்பி தெளிவா போனா உங்க வாழ்க்கையில சுபிக்ஷம் அடைச்சு கொடுப்பாரு. ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமை நாலரை டு ஆறு ராகு காலத்தை பூஜையும் அட்டன் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு சண்டே பார்க்கறது உங்க தலையெழுத்தே மாறும். எந்த ஊரு எங்க இருந்தாலும் ஒரு நாள் மாடம்பாக்கம் கோயிலுக்கு வந்து போங்க, உங்களுக்கு எந்த குறையும் வராது. கோயில் வாசல்ல தான் உட்காந்துருப்பேன். கேட்குறவங்க மஞ்சள் வாங்கிக்கிங்க. பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாளுடைய அருளாட்சி உங்களுக்கு கிடைக்கணும். சிவாய நம.